Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் இறந்து விட்டார். அடக்கம் அரசு மரியாதையோட அடக்கம் முடிஞ்சிருச்சு. இந்த வேலையில நிறைய யூடியூப் முழுக்க செய்தி, சமூக வலைதளங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு 2 நாளா விஜயகாந்த் பத்தி தான் போயிட்டு இருக்கு. அரசியல் வாழ்க்கையை தாண்டி ஒரு தனி மனிதரா, ஒரு நல்ல மனிதர், மாமனிதர் அப்படின்னு போற்றக்கூடிய வகையில மிகப்பெரிய மனிதர். நீங்க அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க தோழர்?
இல்ல 100% நீங்க என்ன சொன்னீங்களோ அதை நம்ம வந்து ஒத்து போறதுதான். ஆல்சோ பொதுமக்கள் அவரை வந்து கொண்டாடிய விதம், இன்னைக்கு அவர்களை வந்து செலுத்திய மரியாதை, அவருக்காக காட்டிய அந்த அந்த கூட்டத்தோடைய அந்த ஆரவாரம், அந்த துக்கம், இது எல்லாமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயம் ஒரு மாமனிதன் தான். தனிப்பட்ட விஜயகாந்த் அவர்களை வந்து நம்ம என்னைக்குமே வெறுத்ததே கிடையாது. Because நீங்க ஒரு பேச்சு இருக்கு பரவலா, இது உண்மையும் கூட. நீங்க கோடம்பாக்கத்துல என்ன சினிமாவுடைய ஹார்ட்னு சொல்லுவாங்க சென்னையில வந்து, சென்னை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ கோடம்பாக்கத்துல இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, சினிமா டெக்னீஷியன்ஸு, கதாசிரியர்கள், இது போல சினிமால முயற்சி பண்ணிட்டு இருக்கிற பலருக்கும் விஜயகாந்துடைய அந்த ஆஃபீஸ்ல அவங்க கண்டிப்பா சாப்பிட்டவங்களா தான் இருப்பாங்க. ஸோ ஒரு பசி ஆற்றுவது என்பது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து செஞ்சிடற ஒரு விஷயம் கிடையாது. இதே சினிமா துறையில கோடி கணக்குல சம்பாதிக்கிற பல நடிகர்கள் இருக்காங்க, உச்ச நடிகர்கள் இருக்காங்க. தன்னுடைய திருமண மண்டபத்தை வந்து நான் என்னோட ரசிகர்களுக்காக கொடுப்பேன் அப்படின்லாம் சொன்ன நபர்கள்லாம் இருக்காங்க. அதே போல இப்போ ஒரு சமீபத்துல இதே விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்களை வைத்துக் கொண்டு அவர் இன்னும் அரசியல் காயகத்தை இதெல்லாம் பண்றாங்க. பட் விஜயகாந்த் அவர்கள் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இதுல இருந்து அவரு அரசியல் ஒரு விஜயகாந்த், ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில அவரு செஞ்சிருக்கிற விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிதான் தெரியணும்னு இல்லை, நேயர்களுக்கே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதன். அவருடைய இழப்பு நிச்சயம் தமிழ் சமுதாயத்திற்கு வந்து ஒரு பேரிழப்பு. ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து நேர்லயே வந்து போய் பார்த்து மரியாதை செலுத்தினார். அதே போல முதலமைச்சர் வந்து அரசு மரியாதை கொடுத்திருக்காங்க. இதுல வந்து முதல்வருடைய அந்த பெருந்தன்மை, பெருந்தன்மைன்னு சொல்ல முடியாது, இது it's a matured way of handling people. ஆனா மாறாக நீங்க ஐயா கலைஞர் இறக்கும் போது அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அந்த இடத்தை கொடுக்கறதுல வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாரு. அங்கேயும் கலைஞர் வந்து சட்ட போராட்டம் செய்துதான் வந்து அந்த இடத்தை வந்து பிடித்தார். பட் விஜயகாந்துக்கு வந்து எவ்ரி திங் வாஸ் குட். அவருக்கு என்ன மரியாதை கிடைக்கணுமோ அது கிடைச்சாச்சு. மக்களும் வந்து அவரை அங்கீகரித்து விட்டார்கள். பல வருஷத்துக்கு முன்னாடியே அரசாங்கமும் வந்து அவருக்கு அந்த 72 குண்டுகள் முழங்க வந்து மரியாதை வந்து கொடுத்துருக்காங்க. பாராட்டணும் தொடர். விஜயகாந்த் அவர்கள் மீது அரசியல் ரீதியாக நமக்கு சில முரண்கள் இருக்கு, அதை நம்ம பின்னாடி வருவோம். பட் அவரோட பாசிட்டிவ் என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னா அவருடைய இந்த கொடை வள்ளல், ஏழைகளுக்கும் இல்ல முகம் தெரியாத ஒருத்தருக்கும் இல்ல பசின்னு வந்த ஒருத்தருக்கு அவரு காட்டுற அந்த அன்பு தான் வந்து நிச்சயம் அவரை இந்த இடத்துக்கு எல்லாராலையும் வந்து அவரை பார்த்து எல்லாரும் உருகுற அளவுக்கு பண்ணியிருக்கு.
இப்போ இந்த நேரத்துல நம்ம அண்ணன் சீமான் வழக்கம் போல ஒரு நபர் உயிரோட இருக்காங்கன்னா அவங்கள பத்தி பயங்கரமா தனிநபர் தாக்குதல் எல்லாம் ஈடுபடுவாரு. அது போல இன்னைக்கு சமூக வலைதளங்கள் சில பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. சீமான் எப்படி விஜயகாந்தை பத்தி முன்னாடி எல்லாம் ஜெயலலிதா அவங்க கட்சியில இருப்பாங்க இல்லையா, தண்ணி வண்டி அந்த மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்ணாங்கல்ல, அது மாதிரி விமர்சனம் பண்ண வீடியோவை சர்க்குலேட் பண்றாங்க. அது போக தவசி படத்துக்கு நான் தான் டைலாக் எழுதினேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி, அதுக்கு மறுப்பு தெரிவித்து அந்த படத்தோட இயக்குனரும் ஒரு ஒரு வார் போயிட்டு இருக்கு இப்போ அந்த சமூக வலைதளங்கள்ல. தொடர்ந்து இந்த மாதிரியான பெரிய மனிதர்கள்
துளசியோட வாசம் மாறினாலும் மாறலாம், ஆனா சீமான் சொல்ற பொய் மட்டும் மாறவே மாறாது.
<laughs>
இது துளசி படத்துலயே ஒரு டைலாக் வர டைலாக் தான், துளசி வாசனை மாறினாலும் மாறலாம், இந்த தவசியோட வார்த்தை மாறாதுன்னு. அது போலதான் சீமானுக்கு இந்த டைலாக் நீங்க சொல்லலாம், துளசி வாசம் கூட மாறிடும், ஆனா இவர் பொய் சொல்றது மட்டும் மாறவே மாறாது.
இது ஒண்ணு. அப்புறம் இன்னொரு தடவை வடிவேலுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் உள்ள பிரச்சனை தமிழ்நாட்டுக்கே தெரியும். இந்த விஷயத்துல இப்ப வடிவேலையும் வம்புக்கு இழுத்து இது வடிவேலு என்ன ஒண்ணுன்னு சொல்லல, அவர் நேர்ல வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சில பல கேள்விகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல கேக்குறாங்க.
ஓகே
அவரையும் தனி மனித தாக்குதலுக்கு உள்ளாக்குறாங்க. அதுல சில இடத்துல அவருக்குன்னு தன்மானம் இருக்கு, சில விஷயங்கள் அவரு இறங்கி போக முடியாது, அவர் அவருடைய சுயமரியாதைக்காக இருக்கிறாருன்னா அதை தாண்டி நம்ம கேள்வி கேட்க முடியாது, இதுவும் சொல்ல முடியாதுன்னு ஒரு பக்கம் வடிவேலு அவர்களுக்கு ஆதரவாகவும் இருக்குது.
ஓகே.
விஜயகாந்த் உண்மையாகவே மாமனிதர், அவர் நல்ல மனிதர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறதுல எந்தவித கட்சி பாகுபாடுமின்றி எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த இறுதி
அங்க வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க, கமா வைங்க.
சொல்லுங்க. <laughs> இல்ல அதுதான் கமாக்கு தான் அடுத்த டைலாக் வரேன். எடப்பாடியா ஆளை காணோம், எங்க போனாரு, இடம் எங்க போனாருன்னு தெரியல.
ம்.
இன்னும் பிஜேபியில பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து பயங்கரமா பேசியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசியில கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறதாகவும் செய்திகள் வருது. இப்படியே இன்னொரு பக்கம் போனா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் திமுக ஆட்சியில இல்லாம போனதுக்கு விஜயகாந்த் அவர்கள் முக்கிய காரணம்னே சொல்லலாம்.
அங்கதான் வரேன். நீங்க சொல்ற நீங்க இந்த ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்கன்னா இந்த கமா வந்து நம்மளால பேச முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட விஷயத்துக்கு வந்துடுற சீமான்.
சீமானுக்கு வேற என்ன தேவை பொழப்பு இருக்கு? இன்னைக்கு எந்த விஷயம் ரொம்ப ஹார்ட் செல்லிங்கா இருக்கோ அதுல தன்னையும் இணைச்சுப்பார், அவ்வளவுதான்.
ம்.
ஒண்ணு, அதுல வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம் ஏதாவது இருந்தா, நான் தான் வசனம் எழுதினேன், நான் தான் பண்ணேன், நான் தான் ஆமக்கறி சாப்பிட்டேன், எவன் பெத்த புள்ளிக்கோ பக்கத்துல போய் இவர் இனிஷியல் போட்டுப்பார், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
அது சீமான். ஏன்னா பிரபாகரன் விஷயத்திலே வந்து நம்ம இது சந்தேகப்பட்டிருந்தோம்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து பேசியிருக்க மாட்டார். இவர் எப்போ அந்த தவசி நான் வசனம் கதை எது வசனம் எழுதுனேன்னு சொன்னாரோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டாங்க.
ம்.
அந்த படத்தோட இயக்குனரே வந்து அதுக்கு வசனம் எழுதியிருக்காரு. மேபி அண்ணா வந்து வசனத்துக்கு வந்து உதவி செஞ்சிருக்கலாம். அப்படி உதவி செஞ்சதா நீங்க உதவின்னு தானே சொல்லணும். நான் தான் வசனம் எழுதுனா நீங்க உருட்டுறது.
ம்.
அதாவது என்ன தற்குறிப்பேற்ற அணின்னு ஒண்ணு இருக்குல்ல தமிழ் இலக்கியத்துல, தற்குறிப்பேற்ற அணின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து சீமான் ரொம்ப சகட்டு மேனிக்கு யூஸ் பண்றாரு போற தற்குறிப்பேற்ற அணி பயங்கரமா. அதாவது சுய பெருமை பாடலாம் சில நேரத்துல, தொடர் எல்லா மனிதனுக்கும் சுயபெருமை நம்மை அறியாமலே ஒரு சில சதவீதம் இருக்கும், ஒரு சில விழுக்காடு இருக்கும். ஆனா சீமானுக்கு வந்து 99% சுய பெருமை தான். ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, விஜயலட்சுமி விஷயத்திலயும் நீங்க சுய பெருமை பேசிட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது, எல்லாம் அவங்க வேலையை பார்க்க போயிடலாம். ஆனா அந்த விஷயத்துல மட்டும் அப்படியே சைலண்டா மௌனமா இருக்கிறாரு. அவரு சொல்லியிருக்காரு, விஜயகாந்த் அவர்களுக்கு நான் தான் கதை வசனம் எல்லாம் எழுதினேன், சரி எல்லாம் எழுதிக்கோ, என்னப்போ அதனால என்னப்போ. தோழர் விஜயகாந்த் அவர்களே பல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், பல வளரும் இயக்குனர்கள், வளர்ந்த இயக்குனர்கள், இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், இவங்க எல்லாமே சந்திச்சு அவங்களோட அனுபவங்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் சொல்லிட்டு வராங்க. அது போல சொல்றதுக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாதா? மாறாக நமக்கு இருக்கு. என்னத்தம்மா பண்ணாரு இவரு? அவரு ஆக்டிவா பாலிடிக்ஸ்ல இருந்த காலத்துல சீமான் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், அதாவது பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் தான் விஜயகாந்த டைரக்டா களத்துல அட்டாக் பண்ணாங்க.
ம்.
டைரக்டா அவர் எங்க பிரச்சாரம் பண்றாரோ அந்த அந்த களத்திலே வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த கடலூர், விருதாச்சலம், இந்த இது விழுப்புரம், இது போன்ற மாவட்டங்கள்ல வந்து நேரடியாக பாமகவுக்கும் வந்து தேமுதிகவுக்கும் மோதல் இருக்கு.
ஆமா.
அப்ப அவங்க வந்து சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து ஒருபடி மேல போயிட்டு விஜயகாந்த தனிநபர் தாக்குதலே செஞ்சார்.
ம்.
விஜயகாந்த்ல நாங்களாம் எதுக்கு இருக்கோம், நாங்களாம் எதுக்கு கட்சி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், இப்படி எல்லாம் பேசினாரு, வியாக்கியானம் பேசினாரு. அண்ட் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து நிற்கிறாங்க, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல அவங்க ஜெயிக்க போறதுல. விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு 3-4 அக்கேஷன்ல வந்து ஒரு வித்தியாசமான நிலைப்பாடு எடுக்கிறார். முதலாவது அந்த கட்சி பேரே பாருங்க, திராவிடம்னாலே அது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை, திராவிடம்னாலே ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை தான் வந்து அது குறிக்கும்.
தேமுதிக.
உங்களுக்கு தெரியும், தெலுங்கு, தமிழ், கன்னடா, மலையாளம், இந்த சவுத் இந்தியாவை தான் வந்து மோஸ்ட்லி இந்த திராவிடம்னு சொல்லுவாங்க. ஆனா தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஒரு உருட்டு உருட்டினாரு. அந்த உருட்டு கொஞ்சம் புதுசா இருந்தது அந்த காலகட்டத்துல. ஏன்னா நம்ம தேசியம்னாலே நம்மளே வந்து ஒரு தேசிய இனம் தான்.
ம்.
திராவிடம்ங்கிறதே வந்து அந்த அந்த சொல்லாடல் தான் அப்ப இருந்தது. ஆனா இவர் வந்து அதுல போயிட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். சரி, என்ன முற்போக்குன்னு பாத்தீங்கன்னா பெருசா எந்த முற்போக்கும் கிடையாது. ஆனா ஒண்ணு, ரொம்ப இந்த பிஜேபி போலவோ RSS போலவோ சங்கீத்தரமான கட்சி கிடையாது. அதை நம்மளால உறுதியா சொல்லிட முடியும். தமிழக மக்களுக்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் தான் பெரும்பாலும் வந்து அவங்க குரல் கொடுத்தார்கள். அந்த விஷயத்துல நம்ம தேமுதிகவை வந்து பாராட்டலாம். ஆனா என்ன பண்ணாங்கன்னா, நீங்க சொன்னீங்க 10 வருஷம் திமுக ஆட்சிக்கு வராமல் இருப்பதற்கு தேமுதிக ஒரு காரணம், குறிப்பாக விஜயகாந்த் ஒரு காரணம்னு சொல்லி. விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப அடிக்கடி எமோஷனல், ரொம்ப கோவப்படுவார். அவருடைய மண்டபத்தோட ஒரு துணையோ இல்ல மண்டபத்தோட ஒரு பகுதியோ இந்த அரசு, அதாவது அப்போதைக்கு ஆளுங்கட்சியா இருந்த திமுக அரசு வந்து வேணும்னே இடிச்சாங்க அப்படின்னு அவரா ஒரு தவறான புரிதல்ல அதை வந்து நினைச்சுக்கிட்டு நான் பழி வாங்க போறேன் அப்படின்னு தான் வந்து ஒரு கட்சியை வந்து ரொம்ப அக்ரெசிவா ஸ்டார்ட் பண்றது.
ம்.
நீங்க அவர் கட்சி தொடங்கிய காலம் பாருங்க.
ஆக்சுவலி அந்த மெட்ரோ வேலைக்காகவோ இல்ல அந்த பாலம் கட்டுறதுக்காகவோ தானே அந்த இடத்த இது பண்ண வேண்டியது இருந்தது.
இப்ப வந்து நீங்க கோயம்பேடு கிட்ட போனீங்கன்னா அந்த ரோடு இருக்கும்ல, பல ஏரியாக்களுக்கு பிரியும் road, towards Paris corner, towards இது அவுட்டர் சிட்டி அவுட்டரு, அண்ணா நகர் இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் ரோடு வந்து பிரியும். அதுல வந்து இந்த இவருடைய திருமண மண்டபத்துல ஒரு பகுதி வந்து போற மாதிரி இருந்தது. அது ஆக்சுவலா எல்லாருக்குமே நடக்கிறது தோழர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு உற்பத்தி உருவாக்கணும்னா சில பழைய கட்டிடங்களை வந்து இடிக்க வேண்டி இருக்கும். அது எது பெஸ்டா பண்ண முடியுமோ கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து இதை ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு இந்த திமுக ஆட்சி தான் வந்து நம்மளை வந்து பழி வாங்குறாங்க, அதனால நம்ம இவங்களை ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பத்திலிருந்தே திமுக மீது ஒரு எதிர்ப்பு விமர்சனம். நீங்க பல மேடை பேச்சுகளை பாருங்க, சிகப்பு பூதம், ரெட் ஜெயிண்ட் ஏன் அப்படி வைக்கிறீங்க, தமிழ்ல பேரை வைங்க, சிகப்பு பூதம்னு வைங்க, கிளவுட் நைன் இல்ல, அதாவது மேடை பேச்சுக்கு நல்லா இருக்கும். ஆனா லாஜிக்கலா நீங்க திங்க் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு தயாரிப்பு நிறுவனத்திற்கும் அவர்கள் விரும்பிய பெயரை வந்து வைப்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. கலைஞர் வந்து திரைப்படங்களுக்கு தான் தமிழ்ல பெயர் சூட்டு விழா சூட்டுவதாக சொன்னார். அதுக்கு வரி விலக்கு கொடுப்போம்னு சொன்னாரே தவிர திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அது போல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இது வந்து எப்படின்னா போற போக்குல வந்து ஒரு ஜெனரலைஸ்டா ஒரு விஷயத்த சொல்றது, அதுல எல்லாம் கை தட்டுவாங்க இல்லையா? ஏன்னா கலைஞர் எதிர்ப்பை பேசினாலேயே திமுக எதிர்ப்பை பேசினாலேயே கை தட்டுவாங்க. அது விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப வந்து அவருக்கு எல்லாரும் போலதான் வைகோ அவர்களும் இந்த இதே தான் செய்தார்.
ராமதாஸ் அவர்களும் வந்து எந்த திமுக வந்து அவருக்கு 20% இடஒதுக்கீடு எம்பிசிங்கிற ஒரு புது கேட்டகரியை உருவாக்கி 20% இடஒதுக்கீடு கொடுத்தாலுமே அந்த திமுகவை இன்னைக்கு வரைக்கும் திட்டிக்கிட்டு இருப்பாரு. சோ அந்த லிஸ்ட்ல தான் விஜயகாந்த் அவர்களும் வந்து சேர்ந்தார். ஏன்னா அவருக்கு தெரியும் திமுகவை திட்டினாதான் இங்க ஓட்டுன்னு. உடனே வாரிசு அரசியல்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவருடைய கடைசி நேரத்துல பாருங்க, அவரு கட்சியில வாரிசு தவிர அவர் யாருமே கிடையாது.
ஆமா. இப்போ அது இன்னொன்னு கேப்டன் அப்படிங்கிறதும் ஆங்கில வார்த்தை தானே.
பிரேமலதா கேப்டன்ங்கிறது ஆங்கில வார்த்தை. நான் சொல்லிட்டே போலாம் தோழர். அதாவது இன்னொன்னு நீங்க பார்க்கணும், நிறைய பேருக்கு இந்த டேட்டா அவங்க எல்லாம் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் அவர்கள் எப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல ஒரு பேசு பொருளா மாறுறாருன்னு பாத்தீங்கன்னா 2011 காலகட்டத்தில்.
ம்.
2011 காலகட்டத்தில் அவர் திமுக பக்கம் வருவாரா அதிமுக பக்கம் வருவாரா அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் நடக்கும்போது தேமுதிக தொண்டர்கள் என்ன பண்றாங்க, கோயம்பேட்டுல அம்மையார் ஜெயலலிதாவுடைய உருவ சிலையை வந்து எரிக்கிறாங்க. இது நான் அப்ப வந்து பஸ்ல போயிட்டு இருக்கேன், அப்ப நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் இந்த கூட்டணி நடக்குமா நடக்காதாங்கிற அந்த கேள்விக்குறியெல்லாம் வந்து விஜயகாந்தை வந்து கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி ஜெயலலிதா வந்து மீட் பண்ண வச்சு அன்னைக்கு இருந்த லாபி தோழர் திமுகவை தோக்க வைக்கணும்னு அன்னைக்கு வந்து இந்த பார்ப்பனிய லாபி வந்து அந்த அளவுக்கு வேலை செஞ்சுது.
ம். அந்த டைம்ல தான் 2G வேகம் எடுத்த time.
ஜெயலலிதா அவர்கள் 2G இருந்தது. ஆல்சோ வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒன்னும் பெருசா வந்து அந்த 5 வருஷம் எதிர்கட்சி வேலையை செய்யல. தேர்தல்னு சொன்ன உடனே அந்த 2G கையில எடுத்தாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து சில மாவட்டங்கள்ல வந்து ஓட்டு வங்கி அவருக்கு இருக்கு, உழைக்கும் மக்கள்லாம் அவருக்கு வந்து வாக்களிப்பாங்கன்னு சொல்லி விஜயகாந்த் அவர்களை வந்து கூட்டணி வைக்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க ஜெயலலிதா. கலைஞர் அவர்கள் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாரு. பட் வந்து விஜயகாந்த் அவர்கள் போற இடத்துல எல்லாம் வந்து அன்னைக்கு ஆளுங்கட்சி திமுகவை தான் திட்டி அவர் வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு பிரபல்யத்தை வந்து பெற்றுக்கொண்டார். அதனால என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து கொலிஷன் இவங்க அப்போ நீங்க பாருங்க, ஜெயிச்ச உடனே ஜெயலலிதா வந்து நேக்கா கழட்டி விட்டாங்க இவங்களை.
ஆமா.
ஜெயிச்சுட்டு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து 29 MLA வருது, ஒரு எதிர்கட்சி தலைவரா போய் உட்கார்றாரு. அப்போ உள்ள அங்க அந்த உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இவர்களுக்குள்ள வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுது. அப்போ விஜயகாந்த் அவர்கள் அந்த நாக்கு தூர்த்தி பேசின விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். அது கிடையாது, உள்ள வந்து இவங்க வந்து விஜயகாந்தை டார்கெட் பண்ணாங்க. அன்னைக்கு முடிவு பண்ணாங்க தோழர், விஜயகாந்தை ஒரு காமெடி பீஸா மாத்தணும்னு. அதிமுக அப்புறம் அதிமுகவை ஆதரித்த பார்ப்பனிய சக்திகள், ஊடகங்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப ஆக்டிவா ரொம்ப கான்சியஸா விஜயகாந்தை ஒரு காமெடி மெட்டீரியலாக மாத்துவதற்கு அன்னிலிருந்து வந்து அவங்க திட்டம் போட்டு அதை செய்தே காட்டி விட்டார்கள். தோழர், ரெக்கார்ட் பிரேக்கிங் விஜயகாந்த் என்கிற அந்த ஒரு தனிநபர் மீது 28 டிஃபமேஷன் கேஸ் போட்டாங்க தோழர் ஜெயலலிதா. 2011 to 16 Jayalalithaa CM இருந்தாங்க இல்லைங்களா, அப்போ Jayalalithaa she took it very personal. Vijayakanth அவர்கள் சபையில நாக்க துருத்தி பேசுனது சவால் விடுற மாதிரி பேசினார்.
ம்.
ஆக்சுவலா இது ஜெயலலிதாவை இது போல சவால் விட்டு பேசி ரொம்ப நாள் ஆகுது. திமுக காரங்க கூட வந்து கண்ணியம், கடமை, கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு சபை நாகரிகம்னு சொல்லிட்டு பாயிண்ட் தான் பேசுவாங்க. பட் விஜயகாந்த் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து இறங்கி அடிச்சிட்டாரு. அது பேசினது ஜெயலலிதா வந்து அது போல அவர்களை பேசிவிட்டால் அவங்க வந்து பிடிக்கவே பிடிக்காது. சோ என்ன பண்ணாங்கன்னா, விஜயகாந்த் எந்த மேடையில போய் ஜெயலலிதா பத்தி பேசினாலும் ஒரு டிஃபமேஷன் கேஸ், 28 டிஃபமேஷன் கேஸ் போட்டு உச்ச நீதிமன்றமே காரி துப்புச்சு. அம்மா சும்மா பேசுறதுக்கெல்லாம் வந்து டிஃபமேஷன் கேஸ் போட்டோம்னா எப்படிமா ரெக்கார்ட் பிரேக்கிங். அந்த டைம்ல வந்து டிஎம்கே மேல 85 டிஃபமேஷன் கேஸ் போட்டாங்க ஜெயலலிதா.
ம்.
க்ளோஸ் 200 டிஃபமேஷன் கேஸ் தோழர். டிராபிக் ராமசாமி மீது, யாரெல்லாம் ஜெயலலிதா மீது வந்து பேசுறாங்களோ 200க்கும் மேற்பட்ட டிஃபமேஷன் கேஸ் வந்து போட்டிருப்பாங்க. அப்போ உச்ச நீதிமன்றமே வந்து அந்த புண்ணியவதியை கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு திட்டினாங்க. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்க வந்து இப்போ ஊழலாட்சின்னு சொல்லிட்டா உடனே டிஃபமேஷன், அது வந்து அரசியல ஒரு காமனான வேர்டு. அப்படி பார்த்தா திமுக வந்து இது வரைக்கும் 1 கோடி டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கணும். ஏன்னா தெருவுல போறவங்கெல்லாம் திமுக வந்து விமர்சனம் பண்றதுதானே இன்னைக்கு ஸ்டைல போச்சு.
ம்.
சோ விஜயகாந்த் அவர்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவரை வந்து ஒரு காமெடி பீஸாக மாத்திய பெருமை அதிமுகவுக்கு உண்டு, குறிப்பா ஜெயலலிதாவுக்கு. அதிமுக அமைச்சர்களும் செஞ்சாங்க தோழர்.
இன்னைக்கு பழி எல்லாம் அது சீமானும் சேர்ந்துதான் பண்றாரு. பழி எல்லாத்தையும் தூக்கி திமுக மேல போடுறாங்க. திமுக தான் விஜயகாந்தோட இந்த நிலைமைக்கு காரணம்.
அது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கல தோழர். இந்த பழி போடுற படம்லாம் 70 வருஷமா இதான் நடந்துட்டு இருக்கு தோழர். ஸ்டாலின் தான் ஐயா முதலமைச்சர் தான் தெளிவா சொல்லியிருப்பார் இல்லையா, மழை வந்தாலும் என்னதான் திட்டுவானுங்க, மழையே வரலன்னாலும் என்னையதான் திட்டுவாங்க. நான் வந்து ஒரு மத்தளத்துல இருக்கிற ரெண்டு பக்கம் போல திமுகவுக்கு வந்து அடி வந்து எப்பவுமே விழுந்துகிட்டே இருக்கும். அது 100க்கு 100 உண்மை தோழர். நீங்க இப்போ திமுக ரொம்ப மெச்சூர்டா இவர் இப்ப அவங்க வந்து மனசுல வச்சுக்கிட்டு இல்ல இல்ல எங்களை 10 வருஷம் வந்து ஆட்சி செய்ய விடாம பண்ணதுக்குள்ள விஜயகாந்துக்கு ஒரு முக்கிய ரோல் இருக்கு, கண்டிப்பா அவருக்கு நாங்க அரசு மரியாதை கொடுக்க மாட்டோம், இல்ல நாங்க அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரமாட்டோம்னு அவங்க சொல்லிட்டு போயிருக்கலாம். யாரும் அவங்கள ஒண்ணும் கம்பல் பண்ணிருக்க முடியாது, யாரும் கேட்டிருக்க முடியாது. ஆனா முதல்வரே வந்து தானாக முன் வந்து யாரும் கேட்காம அவரை வந்து விஜயகாந்த் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காரு. விஜயகாந்தோடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் டு ஏழை மக்கள், சினி ஃபீல்டு, இது எல்லாத்தையுமே அவர் பார்த்து ஆல்சோ பர்சனலாவே விஜயகாந்த் வந்து ஒரு big big hearted kind hearted human being. அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு மேல சினி ஃபீல்டுல விஜயகாந்த் போன்ற ஒரு டைனமிக்கான ஒரு ஆக்டரோ ஒரு இண்டிவிஜுவலோ நம்மளால பார்க்கவே முடியாது. நீங்க அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த இந்த ரஜினி, கமல், சரத்குமார் இது போன்ற கேரக்டர்ஸ் எல்லாம் நீங்க வந்து அவரை பக்கத்துல கூட வச்சு பார்க்க முடியாது. ஸோ அவருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமைகள் இருக்கோ, அரசியல் ரீதியாக அவர் வந்து நிறைய தவறான முடிவுகளை எடுத்திருக்கார். 2014 எலெக்ஷன், 2019 எலெக்ஷன்ல என்டிஏவோட அலையன்ஸ்ல இருந்திருக்காரு.
ம்.
ஒருவேளை 2023ல என்டிஏல அவர் இருப்பாரா இல்லையா என்பது வந்து காலம்தான் வந்து பதில் சொல்லும். ஏன்னா இன்னும் 3-4 மாதங்கள் இருக்கு தேர்தலில். பிரேமலதா அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா அன்னைக்கு 2014ல விஜயகாந்த் அவர்கள் ஆக்டிவாக இருந்தார். அப்போ அவர் வந்து மோடி வந்து பிரதமர் ஆகணும் என்று விரும்பினார். மோடி இங்க இந்தியா வரும்போது மோடியோட நட்பு பாராட்டினார். இதெல்லாம் வந்து விஜயகாந்துக்கு மிகப்பெரிய செட்பேக். ஏன்னா தமிழக மக்கள் வந்து அன்னைக்கே வந்து மோடியா லேடியா அப்படிங்கிற அந்த ஈக்குவேஷன்ல லேடியை தான் செலக்ட் பண்ணாங்க.
ம்.
அன்னைக்கே விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல ஒரு செட்பேக் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு அவரால் மீண்டு வரவே முடியல. மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி விஜயகாந்தை வந்து முன்னிறுத்தி தான் 2016 எலெக்ஷனை நடத்தினார்கள். நமக்கே தெரியும் அது கண்டிப்பா வேலைக்கு ஆகாது, ஏட்டு சுரக்காய் கறிக்கு ஆகாதுன்னு தெரியும். இருந்தாலும் அந்த ஏட்டு சுரக்காயை அன்னைக்கு அவங்க யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. அது மறுபடியும் அதிமுகவுக்கு தான் சாதகமாக போனது.
ஓட்டை பிரிச்சதுதான் மிச்சம்.
ஓட்டை பிரிச்சாரு.
டிஎம்கே.
2% ஓட்டுல வந்து டிஎம்கே ஆட்சியை தவற விட்டது. ஏன்னா because they also got close to 90-98 seats வந்து வாங்கிட்டாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்கள் நல கூட்டணி வந்து மக்கள் நல கூட்டணி ஒண்ணு இல்லாம போயிருந்தால், விஜயகாந்த் திமுக கூட இருந்திருந்தால் நிச்சயம் வந்து இவங்க ஆட்சி அமைச்சிருக்கலாம்.
ஆமா.
விஜயகாந்துக்கு வந்து ஒரு முக்கிய அமைச்சர் போர்ட்போலியோ ஷேர் பண்ணியிருப்பாங்களா என்னன்றது தெரியல, அந்த அளவுக்கு போயிருப்பாங்களான்னு தெரியல. பட் அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆக்டிவ் பிளேயரா இருந்திருப்பார் விஜயகாந்த்.
அதே மாதிரி இப்ப சமீபத்துல பிரேமலதா விஜயகாந்த் பொதுச் செயலாளரா தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சில அறிக்கைகள்லாம் விட்டாங்க இல்லையா? ஜெயலலிதா மாதிரி நான் வருவேன். ஒரு ஸ்டேட்மெண்ட் ஜெயலலிதா தான் விஜயகாந்த் இப்படி ஆனதுக்கு
கரெக்ட். ஜெயலலிதா தான் வந்து எம்ஜிஆர் வந்து காலி பண்ணாங்க அப்ப காலகட்டத்துல. அதே மாதிரி இப்போ பிரேமலதா தான் விஜயகாந்த் காலி பண்ணிருக்காங்க. கரெக்ட் தான் அவங்க சொல்றது.
இல்ல, நிறைய பரவலா வரக்கூடிய பேட்டிகள் எல்லாரும் சொல்லக்கூடியது அரசியல் வாழ்வுல விஜயகாந்த சீரழிச்சது இன்னும் கூட பொறுப்படி போய் சினிமா வாழ்க்கையே காலி பண்ணது பிரேமலதா தான் அப்படின்னு இப்ப அவங்க மனைவி மேல பழி தூக்கி போடுறாங்க. பிளஸ் வந்து விஜயகாந்துக்கு என்டிஏ அது மோடி அந்த நெருக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனா அது அங்க நெருங்கினது வந்து பிரேமலதா தான். ஏன்னா விஜயகாந்த் வந்து இந்த திராவிட
பிரேம மைத்துனன் சுதீஷா அவர் தான் முக்கிய ரோல் பிளே பண்ணார்.
ரெண்டு பேரும் தான் பண்ணதுக்கு காரணம்னு சொல்றாங்க. மோடியை நம்பி போன எவனும் உருப்பட்டது இல்லை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது.
மோடியை நம்பி போன யாரும் உருப்படுறது இல்லைன்னு சொன்னீங்க. இந்தியாவே மோடி நம்பி தான் போயிருக்கு.
<laughs> சோ இப்ப அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா ஜெயலலிதா தான் விஜயகாந்தனுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட்டே ஜெயலலிதா மாதிரி ஒரு இரும்பு பெண்மணியா நான் கட்சியை எடுத்து கொண்டு வருவேன் அப்படிங்கிற ஒரு அதுலயே ஒரு முரண் இருக்கு.
தோழர் பாருங்க, கோவம் தான் வருது. இந்த வாயில வடை சுடுற வேலை எல்லாம் இருக்கக்கூடாது. இரும்பு பெண்மணின்னு என்ன தோழர்? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, சிஎம்ங்கிற அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக யாரை வேணாலும் கொன்னுடுவேன், யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணுவேன், யார் மீது வேணாலும் கஞ்சா கேஸ் போடுவாங்கிறது பேர் இரும்பு பெண்மணியா? அப்படி பார்த்தா உலகத்திலே இரும்பு மனிதர்னா அது ஹிட்லர் தான். அவர்கிட்ட அதிகாரம் இருந்தது, அவர்கிட்ட வெப்பன்ஸ் இருந்தது, லட்சக்கணக்கில் மக்களை கொண்டு குவிச்சார்ல, அதை தான் சொல்ல வரீங்களா? அதிகாரத்தை பயன்படுத்தாமல் மக்களாட்சியை வந்து சிறப்பா கொடுப்பதுதான் இரும்பு பெண்மணி, இரும்பு மனிதர். அப்படி பார்க்கையில வந்து கலைஞர் அவர்களோ, காமராஜர் அவர்களோ, அண்ணா அவர்களோ, இது போன்ற நபர்களை, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ, இவர்களை நீங்க வந்து சொல்லலாம் இரும்பு மனிதர்கள் சொல்லிட்டு. ஜெயலலிதாவை தயவுசெய்து சொல்லாதீங்க, நான் ஏத்துக்க மாட்டேன். இல்ல விஜயகாந்த் பத்தி இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு போதுங்கிற அளவுக்கு பேசியாச்சு.
சொல்லுங்க தோழர்.
இனி ஒரு விஜயகாந்த் நம்ம பார்க்க போறதில்ல. ஆனா இதுக்கு மேல தேமுதிகவையும் நம்ம வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்க போறதில்ல. ஆல்ரெடி தேமுதிகவை நம்ம அதை கண்டுக்காம விட்டு பல வருடங்கள் ஆகிறது. இதற்கு மேல இப்ப அவங்க மகன்கள் ரெண்டு பேருக்கு அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். நான் வாரிசு அரசியல வந்து நான் எப்பவுமே அது எதிரானவன் கிடையாது. ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய செயல் திட்டங்கள் தான் வந்து நீங்க எத்தகைய ஒரு லீடர், எத்தகைய இண்டிவிஜுவல்னு சொல்லும். எல்லாருக்குமே இங்க வாய்ப்பு உண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்கும் தேர்தலில் போட்டி போடுற உரிமையை கொடுத்திருக்கு. ஜனநாயக ரீதியாக மக்களுக்கும் வந்து அவர்களுக்கு வாக்களிக்க அந்த உரிமை இருக்கு. மக்கள் விரும்பினால், மக்கள் ஓட்டு போட்டா யார் வேணா எம்எல்ஏ ஆகலாம். மோடியே எம்எல்ஏ ஆகும்போது விஜயகாந்துடைய மகன்கள் வந்து எம்எல்ஏ ஆகிறதோ எம்பி ஆகிறதோ அவங்களுடைய விருப்பம். ஆனா தேமுதிக வந்து இந்த விஜயகாந்த் என்கிற இந்த சகாப்தத்தோட முடியும் என்பதுதான் என்னுடைய வந்து ஒரு கணிப்பு தோழர்.
கண்டிப்பா தோழர், நிச்சயமா. நன்றி தோழர். நேயர்களுக்கும் வணக்கம்.
நன்றி.